Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு முட்டை, ஒரு கப் பச்சை பட்டாணி இருந்தால் போதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்து தாளிச்சுக்கிடலாம். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இது கூடவே நம்ம ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இப்போ நல்லாவே வெந்து வந்துருச்சு தக்காளி வெங்காயம். இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ நம்ம ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். மசாலையோட பச்சை வாசம் போகட்டும். இதே மாதிரி கலந்து விட்டு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பட்டாணியையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். பட்டாணி வேகிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கிடலாம். பட்டாணி நல்லா முழுமையாக வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு பவுலில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடலாம். இதை இப்போ ஒரு கரண்டியால் நல்லா கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து டபுள் பாயிலிங் முறையில் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம முட்டையும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸை நம்ம கிரேவியில் சேர்த்துக்கிறலாம். இதே மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க, நம்மளுக்கு கிரேவி ரெடியாகி வந்துடும். பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சமாக மல்லி இலையில தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிருச்சு. ஒரு டைம் வச்சா போதுங்க, மூணு வேளை சாப்பாடுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.